விஷ்ணுவிற்கு மூன்று மனைவிகள் உள்ளார்கள். அவர்கள்தான் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி ஆவார்கள். ஸ்ரீதேவியை செல்வத்திற்கும், பூதேவியை பூமிக்கும், நீளாதேவியை நீருக்கும் உவமைப்படுத்தி கூறுவார்கள். ஆனால் நமது வள்ளலார் இந்த தேவிகள் எல்லாம் கடவுள் இல்லை என்றும், இவைகள் எல்லாம் நமது உடம்பில் இருக்கின்ற பிண்ட தத்துவங்களை குறிக்கின்றது என்கின்றார். ஒரு மனிதனுக்கு இருப்பது போலவே கடவுளுக்கும் மூன்று மனைவிகள் இருப்பதாக புராணக்கட்டு கதைகளை எழுதி நம்மை இவ்வளவு காலம் குழப்பியது வள்ளலார் கூறிய ஆதியில் மறைத்த வல்லவனான வேதவியாசர். சரி, இந்த ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாம் கட்டுக்கதைகள் என்றால் அப்போது உண்மை கடவுள் யார்? இயற்கை உண்மை கடவுள்தான் எல்லாம் வல்ல தனி தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடையாகிய சமய மத மார்க்கங்களை பற்றற கைவிட்டு அருட்பெருஞ்சோதி அற்புதக் கடவுளை வழிபாடு செய்து மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம்.